ஒரு ஊரில் சமையல்காரர் ஒருவர் வசித்து வந்தார். பெயர் ராமு. அவர் சமையல் எந்த அளவுக்கு சுவையானதோ அந்த அளவிற்கு இனிமையானவர். அந்த ஊரில் அவரை அனைவருக்கும் பிடிக்கும். அத்தகைய பண்பாளன் ராமு. சிறு வயது முதலே பல கஷ்டங்களை எதிர்கொண்டான். சிறு வயதிலே தன் பெற்றோர்களை ஒரு விபத்தில் இழந்து விட்டான். நன்றாக படிக்கும் மாணவன் எனினும் அன்றாட தேவைக்கு கூட பணம் இல்லாததால் பள்ளி படிப்பை பாதியிலே கைவிட்டான். தனக்கு தெரிந்த சமையலை தொழிலாக மாற்றிக்கொண்டான். தற்போது ஐம்பது வருடங்களாக கோவில் மற்றும் வீட்டு விசேஷங்களுக்கு சமைத்து பரிமாறி வருகிறான். அவருக்கு ஒரு பெண் குழந்தை அமுதா, வயது இருபது. தனக்கு பண கஷ்டம் அவ்வப்போது இருந்தாலும் அதை என்றும் தன் மகளிடம் காட்டிக்கொண்டதில்லை. எந்த காரணத்தால் அவன் கல்வி தடைப்பட்டதோ அதே போன்ற பாதிப்பு தன் மகளுக்கு வரக்கூடாது என ஊரிலே சிறந்த பள்ளியில் படிக்க வைத்தான். அமுதா மிகவும் நன்றாக படிப்பாள். வகுப்பிலே என்றுமே முதல் மதிப்பெண் பெற்று தேர்ச்சி அடைவாள். அப்பா மீது அதிக அன்பு கொண்டவள். ஆனால் அவரை விட அதிகம் படித்தவள் என கொஞ்சம் ஆணவம் கொண்டிருந்தாள். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம், இந்த சின்ன வயதில் எனக்கு இவ்வளவு கடினமான சூழ்நிலையா என அமுதா அடிக்கடி புலம்பிக் கொண்டே இருந்தாள். அவற்றை ராமு கவனித்துக் கொண்டே வந்தான். ஒரு பிரச்சனை முடிந்தால் இன்னொரு பிரச்சனை வந்து விடுகிறது. இதற்கு ஒரு முடிவே இல்லையா? என்ன வாழ்க்கை இது என நாளுக்கு நாள் அவள் புலம்பல் இன்னும் அதிகரித்துக் கொண்டிருந்தது. ஒரு நாள் ராமு அமுதாவை அழைத்து, ஏனம்மா இப்படி புலம்பிக் கொண்டே இருக்கிறாய்? கஷ்டங்கள் அனைவருக்கும் பொதுவானதுதான். வாழ்க்கை என்றால் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். இதற்காக வாழ்க்கையை வெறுக்கக்கூடாது என புரிய வைக்க முயன்றான். இல்லையப்பா, உங்களுக்கு ஒன்னும் தெரியாது. இந்த காலத்துல எங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் சொன்னா உங்களுக்கு புரியாது. நீங்க இன்னும் உங்க காலத்திலேயே இருக்கீங்க என்றாள் அமுதா. காலம் என்னம்மா காலம், கஷ்டங்கள் என்றுமே ஒன்றுதான். சொல்லப்போனா அன்று எனக்கு கிடைக்காத பல இன்பங்களும் வாய்ப்புகளும் இன்று உங்களுக்கு மிகவும் எளிமையாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. நாம் என்றும் வாழ்வின் இன்பங்களை எண்ணி பார்க்க வேண்டும், துன்பங்களை அல்ல என்று மீண்டும் புத்திமதி கூற முயற்சித்தான். அப்பா, சமையல் போல எல்லாம் எளிதுன்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு ஒன்னும் தெரியாது என கூறினாள் அமுதா. அவள் கொண்ட ஆணவம் ராமு கூறும் உண்மைக்கு செவி சாய்க்க விடாமல் அவளை தடுத்தது. ராமுவிற்கு புரிந்துவிட்டது, இனி அமுதாவிடம் பேசி பயனில்லை என்று. சரியம்மா, எனக்கு புரியவில்லைதான், என்னுடன் சமையல் அறைக்கு வா என அமுதாவை அழைத்துச் சென்றான் ராமு. அடுப்பில் மூன்று பாத்திரங்களை வைத்தான். அதில் தண்ணீரை ஊற்றி கொதிக்க வைத்தான். என்னப்பா செய்கிறீங்க? எதற்கு என்ன கூட்டிட்டு வந்தீங்க? படிக்க நிறைய இருக்கு, நான் போகணும் என பொறுமையின்றி தவித்தாள்.
சிறிது நேரம் பொறு அமுதா என அவளை நிதானப்படுத்தினான் ராமு. ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு முட்டை மற்றும் சிறிது காப்பி கொட்டைகளை எடுத்து வந்தான். அமுதா, இந்த மூன்றையும் ஒரு ஒரு பாத்திரத்தில் போடு என மூன்று பொருட்களையும் அமுதாவின் கையிலே கொடுத்தான். கொதிக்கும் நீரில் மூன்று பொருட்களையும் போட்ட பின் அடுப்பின் தீயை இன்னும் அதிகப்படுத்தினான் ராமு. சிறிது நேரம் கழித்து மூன்று பாத்திரங்களையும் எடுத்து உள்ளே போட்ட பொருட்களை தட்டில் வைத்தான். அமுதா, இதோ இந்த உருளைக்கிழங்கு இப்பொழுது எப்படி உள்ளது என ராமு கேட்க, மென்மையாகிவிட்டது அப்பா என்றாள் அமுதா. இந்த முட்டை கீழே போட்டால் உடையும் முட்டை இனி உடையாதது போல அதன் புறப்பகுதி வலுப்பெற்று உள்ளதப்பா. சரி அமுதா, அந்த காப்பியை ஊற்று. இருவரும் காப்பியை ஊற்றி குடித்தனர். காப்பியின் சுவை அமுதாவிற்கு இன்பம் அளித்தது. இது எப்படி உள்ளது கேட்டான் ராமு. மிகவும் அருமையப்பா, அமுதா சிரித்துக்கொண்டே கூறினாள். இதுதான் வாழ்க்கை அமுதா. வாழ்க்கையின் துன்பங்கள் வெந்நீரை போல சுடும். நாம் கடுமையாக அந்த உருளைக்கிழங்கு போல இருந்தால் மென்மையாகி விடுவோம். மென்மையான முட்டையை போல இருந்தால் கடுமையாகி விடுவோம். ஆனால் அந்த காப்பி கொட்டைகள் போல வெந்நீரோடு கலந்து அவற்றை ஏற்றுக்கொண்டால் வாழ்க்கையே சுவையாகிவிடும். நீ எதை தேர்ந்தெடுக்கப் போகிறாய் என்றான் ராமு. காப்பி கொட்டைகள். அதுவே வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வழி. உணர்ந்து கொண்டேன். உங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று கூறியதற்கு மன்னித்து விடுங்களப்பா. அறிவுக்கும் கல்விக்கும் சம்பந்தம் இல்லை. நீங்கள்தான் சிறந்த அப்பா என தன் தவறை உணர்ந்து வாழ்வின் உண்மையான ரகசியத்தை மனதால் ஏற்றுக்கொண்டாள் அமுதா. ஒரு ஊரில் சின்ன பையன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். பெயர் ராமு. அவனுக்கு பெரிய சண்டை வீரனாக வேண்டும் என்று ஆசை. அவன் தன் முடிவில் மிகவும் தெளிவாக இருந்தான். பள்ளி படிப்பு முடிந்தவுடன் தன் ஆசையை பெற்றோர்களிடம் கூறினான். அவர்களும் அவன் கொண்டிருந்த ஆர்வத்தை தடுக்கவில்லை. அவனை மேலும் ஊக்கப்படுத்தினர். சண்டை வீரனாவதற்கு வேண்டிய உதவிகளை செய்யவும் தயாராக இருந்தனர். அவன் சண்டை பயிற்சிக்கென இருக்கும் முழு நேர கல்லூரியில் சேர்ந்து அவ்விடமே தங்கி கற்றுக்கொள்ள விருப்பப்பட்டான். அதை தன் வீட்டில் உள்ளவர்களிடமும் கூறினான். அவர்கள் சற்று தயங்கினர். ராமு, அந்த கல்லூரிகளில் சேர்ந்தால் பல ஆண்டுகள் நீ அங்குதான் இருக்க வேண்டும். எங்களை காண்பதற்கான பேசுவதற்கான வாய்ப்புகள் குறைவே. உன்னால் பல ஆண்டுகள் பயிற்சி மட்டுமே செய்து கொண்டு வாழ இயலுமா என்று கேட்டனர். ராமு தெளிவாக இருந்தான். இவை அனைத்தையும் நானும் அறிவேன். நன்கு சிந்தித்த பின்தான் உங்களிடம் கேட்கிறேன். என்னால் இதை செய்ய முடியும். என் மீது எனக்கு நம்பிக்கை உள்ளது. உங்களை காணாமல் பேசாமல் இருப்பது கடினம்தான். ஆனால் என்னால் அதை செய்ய இயலும். அங்கு சென்று விரைவாக பயின்று பெரிய மாவீரனாக வருவேன் என பெருமிதத்தோடு கூறினான். அவன் பெற்றோர்களும் நண்பர்களும் அவனை உயர்வாக எண்ணினர். இந்த சிறிய வயதில் தன் இலக்கின் மீது அவன் வைத்திருந்த பற்றும் ஆர்வமும் அனைவரையும் வியப்படைய செய்தது. அவனை வாழ்த்தி நாட்டிலே சிறந்த சண்டை பயிற்சி கல்லூரிக்கு அனுப்பி வைத்தனர். ராமு அங்கு சென்றவுடன் மிகவும் ஆர்வத்தோடு பயிற்சிகளை மேற்கொண்டான். அவனது ஆற்றலை கண்ட ஆசிரியர்கள் வியந்தனர். அவனின் கடின உழைப்பால் சீக்கிரமே அடிப்படை பயிற்சியிலிருந்து அடுத்த நிலைக்கு செல்லும் வாய்ப்பு கிடைத்தது. ராமுவும் இதைத்தான் எதிர்பார்த்து காத்திருந்தான். முக்கியமான சண்டை பயிற்சிகளை கற்றுக்கொள்வதில் தீவிரமாக இருந்தான். அவன் எதிர்பார்த்த நாள் வந்தது. அடுத்த நிலை பயிற்சி தொடங்கும் வேலை வந்தது. ஒரு வயதான ஆசிரியர் அவனுக்கு சண்டை பயிற்சிகளை சொல்லிக் கொடுக்க வந்தார். இந்த முதியவரா கற்றுக் கொடுக்க போகிறார் என்று அவனுக்குள் சிறிய சந்தேகம் இருந்தது. அந்த முதியவர் ஒரு பெரிய பாத்திரத்தை கொண்டு வந்திருந்தார். அநேகமாக இந்த பாத்திரத்தை உடைப்பதுதான் பயிற்சியாக இருக்க வேண்டும். நாம் எதிர்பார்த்தது நமக்கு கிடைக்கப் போகிறது என்று மனதிற்குள் மகிழ்ந்தான் ராமு. அந்த ஆசிரியர் அவனை அழைத்தார். அங்கே தெரிகிறதே ஆறு, அந்த நீரை கொண்டு வந்து இந்த பாத்திரத்தை நிரப்பு என்று கட்டளையிட்டார். ஆனால் குருவே, நீர் எடுத்து வருவதற்கான பாத்திரம் எங்கே என வினவினான் ராமு. உன் கைகள், உன் இரு கைகளால் நீரை எடுத்து வந்து நிரப்பு என்று கூறிவிட்டு ஓரமாக நிழலில் அமர்ந்தார் ஆசிரியர். ராமு இதற்கெல்லாம் சளைத்தவனில்லை. இதை செய்து முடித்தால் சண்டை பயிற்சியை கற்றுத் தருவார் என்று உடனே தன் பணியை செய்ய தொடங்கினான். கடுமையான வெயிலை சற்றும் பொருட்படுத்தாமல் நீரை அள்ளி வந்தான். அந்த பெரிய பாத்திரத்தில் கையால் நீரை எடுத்து வந்து நிரப்ப பல மணி நேரமானது. ஒரு வழியாக பாத்திரம் நிறைந்ததும் ஆசிரியர் எழுந்து வந்தார். இப்பொழுது நீ இந்த நீரை உன் கைகளால் அடிக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நீர் பாத்திரத்தின் வெளியே சிந்தும். நீ அவ்வாறு அடித்து பாத்திரத்தில் இருக்கும் நீரை குறைக்க வேண்டும். நீர் குறைந்த பின் மீண்டும் ஆற்று நீரை கைகளால் கொண்டு வந்து நிரப்பி மீண்டும் அடித்து குறைக்க வேண்டும். இன்று நாள் முழுக்க நீ செய்ய வேண்டிய பணி இதுவே என்று கூறிவிட்டு தன் வேலைகளை கவனிக்க சென்று விட்டார். சண்டை பயிற்சி கற்றுக்கொள்ள வந்தால் இவர் இன்னும் ஏதோ சாதாரண பயிற்சிகளை தருகிறாரே என்று சிந்தித்தபடி தன் பணியை செய்தான் ராமு. அடுத்த நாள் நிச்சயம் சண்டை பயிற்சிதான் பாடமாக இருக்கும் என்ற ஆர்வத்தோடு வந்த ராமுவிற்கு ஏமாற்றம் தான் மிஞ்சியது. மீண்டும் நேற்று செய்த அதே பயிற்சியை தொடரும்படி கட்டளையிட்டார். இவ்வாறாக பல மாதங்கள் ஓடின. ராமுவிற்கு இது கடும் கோபத்தை தந்தது. எனினும் அவன் ஆசிரியர் மீது கொண்ட மரியாதை அவனை பேச விடாமல் தடுத்தது. அனைத்து மாணவர்களும் தங்கள் வீட்டுக்கு சென்று வர சில நாட்கள் விடுப்பு அளிக்கப்பட்டது. ராமு விடுதலை கிடைத்தது போல பறந்தான். சண்டை வீரனாக வேண்டும் என்ற அவன் இலக்கும் பறந்து விட்டது. வீட்டுக்கு சென்றால் அதோடு இங்கு திரும்பி வரப்போவதில்லை என்று மனதிற்குள் நினைத்துக் கொண்டான். வீட்டை அடைந்தான். அங்கு அவன் பெற்றோர்களும் நண்பர்களும் உறவினர்களும் அவன் வருகையை சந்தோஷமாக கொண்டாடினர். அவ்வப்போது நீ அங்கு கற்றுக்கொண்ட சண்டை பயிற்சியை செய்து காட்டு என்று கேட்டு வந்தனர். அவன் சண்டை பயிற்சி இன்னும் கற்றுக்கொள்ளவே இல்லை என்பதை கூற தயங்கினான். அதற்கு மாறாக ஒரே பணியை செய்தது அவன் நினைவுக்கு வந்து கோபத்தை தூண்டியது. இன்னொரு நாள் செய்து காட்டுகிறேன் என்று கூறி பல நாட்கள் ஓட்டிவிட்டான். ஆனால் அவர்கள் விடுவதாக இல்லை. மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருக்க ராமுவிற்கு கோபம் தலைக்கு ஏறியது. உங்களுக்கு சண்டை செய்து காட்ட வேண்டுமா என்று சத்தமாக கத்தியபடி முன்னே இருந்த மேஜையை தட்டினான். மேஜை இரண்டாக உடைந்தது. பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என அனைவரும் இவ்வளவு சக்தியா, மிகவும் அருமை என்று பாராட்டத் தொடங்கினர். அப்பொழுதுதான் ராமுவிற்கு அனைத்தும் புரிந்தது. தினமும் அவனை நீரை அடிக்க சொல்லியதன் காரணம் அவன் கைகளை பயிற்சி மூலம் வலிமைப்படுத்தத்தான் என்று. மீண்டும் பயிற்சி பள்ளிக்கு செல்லும் நாளை எதிர்நோக்கி காத்திருந்தான். பயிற்சியே சாதாரண மனிதனையும் மாமனிதனாக்கும். சித்திரமும் கைப்பழக்கம். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.